ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விஜய் மல்லி ஸ்டோரியில் வந்துட்டு ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு கொண்டு வந்தாலும் இப்போ மல்லியோட லைஃப் வந்து கொஸ்டின் மார்க்லேயே போயிட்டுருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ரேணுகா வந்து ரியலாகவே உண்மையாகவே உயிரோடு இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் மெயினான கொஸ்டின் மார்க்கில் போயிட்டுருக்கு. ரேணுகா வந்து பார்த்திங்கன்னா நான் நினச்ச மாதிரியே வந்து அட்டாப்சியா ரிப்போர்ட் எல்லாமே வச்சு தான் வந்துட்டு விஜயே வெளியில் கொண்டு வந்தாங்க. ஸோ ரேணுகா வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாகவே செத்தாங்க, வந்து மர்டர்லாம் பண்ணலை அப்படின்னு சொல்லி தான் விஜயை வந்துட்டு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த ரிப்போர்ட்டே வந்து உண்மையா இல்லை அதுவே பொய்யா அப்படிங்கிற மாதிரி அலசி ஆராயிற மாதிரி தான் வந்துட்டு எபிசோட்ஸும் வந்து எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ போன எபிசோட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரேணுகாவை வந்துட்டு மல்லிகிட்ட சொல்லிட்டு அந்த then Renu ரேணுகாவை திரும்பவும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மல்லியும் கூட்டிட்டு வந்திருக்காங்க. மல்லி அவங்க சொல்லும் போதே, விஜய் சொல்லும் போதே சொல்றாங்க, கண்டிப்பா உலகத்துல ஒருத்தர் மாதிரியே ஏழு பேர் இருப்பாங்க. ஸோ அதுல ஒருத்தவங்க தான் நீங்க ரேணுகா மாதிரி அவங்கள பார்த்துருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் கிட்ட சொல்றாங்க. அப்புறம் விஜய் இல்ல, ரேணுகா மூஞ்சி அப்படியே உரிச்சு வச்ச மாதிரியே இருந்தது, அது மட்டும் இல்லாம அவளோட வாய்ஸ் அப்படியே எனக்கு தெரியாத, அவளோட வாய்ஸ் தான் அது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஒரே ஒரு வாட்டி மல்லி என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு மல்லியும் கூட்டிட்டு அங்க போறாரு. போனது மட்டும் இல்லாம வந்துட்டு அங்க இருக்கிறவங்க எல்லாரையும் விசாரிக்கும் போது அவங்க யாருமே எதுவுமே சொல்லாதனால ஒரு பர்சன் மட்டும் அங்க கடையில இருந்து வந்து அவருக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்குறாரு. அங்க போய் பாருங்க, எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்கிற மாதிரி அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ அங்கேயும் போறாங்க, ரேணுகாவையும் மீட் பண்றாங்க. அண்ட் then வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு அவங்களும் வந்துட்டு கை விஜய் மேல வந்து கை வைக்கிறாங்க. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா மல்லியும் வந்துட்டு அக்செப்ட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ரேணுகா மூஞ்சி அண்ட் then எல்லாமே இருக்கிறதுனால அவங்களை கூட்டிட்டு போறவும் முயற்சி பண்றாரு விஜய். ஆனா அதை தடுக்கிற விதத்துல வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற ஒரு பர்சன் வந்துட்டு அவங்கள கை பிடிச்சி இழுத்துட்டு போயிடுறாங்க. கண்டிப்பா நான் அவளை விட மாட்டேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு போயிடுறாங்க. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க மாமாக்கு கால் பண்றாரு. கால் பண்றது மட்டும் இல்லாம அந்த அட்டாப்சி ரிப்போர்ட் வந்து பத்தி எல்லாம் வந்து விசாரிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அங்க அங்க ப மார்ச்சரிக்கு போறாங்க. ஸோ அட்டாப்சி பண்ணவங்களை வந்து டைரக்டா நேர்ல பார்த்து பேசுறாங்க. பேசுனது மட்டும் இல்லாம நீங்க தானே வந்து இது இவங்களை வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க ரேணுகா அப்படிங்கிறவங்கள அப்படிங்கும் போது அவர் ரொம்ப திகச்சு போய் நின்றுட்டு இருக்காரு. ஸோ அதுல இருந்து ஏதோ ஒரு கலவரம் தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரிய வருது. ஏன்னா கண்டிப்பா வந்து ரேணுகா இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அவங்க உயிரோடு இருக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு ப்ரோமோல வந்துட்டு காமிக்கிற மாதிரி தோணுது. ஸோ என்னதான் ரியலா நடந்திருக்கும் அப்படின்னு தான் தெரியல. ஆனா வெயிட் பண்ணி பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ், என்னதான் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அது ரேணுகாவா இல்லைன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காம எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subcribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my dear friends. Next வீடியோல பார்க்கலாம்.